Hi viewers, welcome to Om Sakthi Tamil learning. Today twelfth standard Tamil அணிகள் பற்றி பார்க்க போகிறோம். இயல் நான்கு book page number hundred and hundred and ஒனில் அணிகள் இருக்குது. அக்டோபர் மாத தேர்வு, நவம்பர் மாத தேர்வு, இரண்டாம் இடைப்பருவ தேர்வுகளில் அணிகள் கண்டிப்பாக கேட்பாங்க. முதல் தொழில் உவமை அணி. விளக்கம்: ஒரு பொருளின் தொழில் அல்லது செயல் காரணமாக அமையும் உவமை தொழில் உவமை. சான்று: அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். பொருத்தம்: இக்குறளில் தீக்காய்தல் என்னும் செயல் அரசரோடு பழகுவதற்கு உவமையாக கூறப்பட்டுள்ளது. எனவே இது தொழில் உவமை அணி. இரண்டாவது உவமை அணி. அணி விளக்கம்: உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் மற்றொரு தொடராகவும் அமைந்து உவம உருபு வெளிப்படையாக வருவது உவமையணி. சான்று: உடன்பாடு இலாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடனுறை தற்று. உவமை: குடங்கருள் பாம்போடு உடனுறைதல். உவமேயம்: உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை. உவம உருபு அற்று. வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சொற்பொருள் பின்வரு நிலையணி, எடுத்துக்காட்டு உவமையணி பற்றி பார்க்கலாம். Thank you.